என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கண்ணன் ஏ டு Z கேட்டரிங்கில் வத்த குழம்பு. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கண்ணன் ஏ டு Z கேட்டரிங்கில் வத்த குழம்பு. வத்த குழம்பை பற்றி ஆல்ரெடி நிறையா பேர் போட்டிருப்பாங்க. இருந்தாலும் நம்மளோட ஃபீல்டில் நம்ம எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறது தான். மேரேஜ்னாலே ஃபஸ்ட்டு டாப்பாக இருக்கிறது vatha kulambu, அடுத்து தான் சாம்பார், ரசம், மோர், அந்த மாதிரி கூட்டு பொரியெல்லாம். இது இன்னொருத்தவங்க எங்கே போனாலும் ஒரு மேரேஜ் போனால் எனக்கு கொஞ்சம் vatha kulambu எடுத்துருவாயா, அங்கே போனீங்கன்னா அது கொஞ்சம் எடுத்துருவாயா அப்படிம்பாங்க. ஏன்னா அதோட டிமாண்டு எதுக்காகனா, எங்கள் மேரேஜ் கேட்டிங்கன்னா நாங்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் ஐட்டம் எல்லாமே நல்லா ஹைஜீனிக்காகவும் நிறையா யூஸ் பண்ணுவோம். இன்னும் ஒன்று, எங்களோட vatha kulambu வச்சோன்னா நீங்கள் கைப்படாமல் வச்சுருந்தீங்கன்னா ஒரு மாதம் வச்சுக்கலாம். நாங்கள் இந்த வத்த குழம்புல மற்றபடி வெஜிடபிள் எதுவுமே சேர்க்கறது கிடையாது. சின்ன வெங்காயம், பூண்டு இது மட்டும்தான் நம்ம சேர்க்குறது. இது நாள் ஆக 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 பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கெட்டியாகிடும். ஒரு பத்து நாள் ஆகிடுச்சுன்னா ஒரு ஸ்பூன் போட்டால் போதும், அப்படியே அந்த சாதத்தில் பரட்டி எல்லா சாதத்தையும் சாப்பிட்றலாம். கல்யாண ஸ்டைலில் உள்ள வத்த குழம்பு தான் நல்லா இருக்குங்கிறது எல்லா மைண்ட் செட்டு, அதுதான் உண்மை. அதனால் அந்த வத்த குழம்பு இன்றைக்கி நம்ம எப்படி செய்ய போகிறோங்கிறத இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். நாங்கள் செய்ய போகிற சீக்ரெட் முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்குது. முப்பதுலேருந்து ஒரு நாற்பது பேருக்கு கல்யாண வீட்டு வத்த குழம்பு எப்படி செய்கிறோங்கிற மெஷர்மெண்ட்டை இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். வாங்க பார்க்கலாம். கோல்டு வின்னர் ஆயில் ஒரு இரநூறு எம்எல், செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் ஒரு முந்நூறு எம்எல், உரிச்ச பூண்டு கால் கிலோ, கருவடகம். கருவடகம்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்பெஷலானது இது. இதை பற்றி டீட்டெயில் உங்களுக்கு நான் அப்புறம் சொல்கிறேன். மணத்தக்காளி வத்தல், அச்சு வெல்லம் ஐம்பது கிராம், மல்லித்தூள் முந்நூறு கிராம், மஞ்சத்தூள் இருபது கிராம், தக்காளி ஒரு நாலு பீஸ், மிளகாய்த்தூள் இரநூறு கிராம், இடித்த அரைச்ச பூண்டு நூற்றம்பது கிராம், குழம்புத்தூள் இரநூறு கிராம், புளி ஒரு இரநூறு கிராம் புளியை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு கரைச்சி சாறு மட்டும் எடுத்து வச்சுருக்கோம். உப்பு தேவையான அளவு, சின்ன வெங்காயம் ஒரு கால் கிலோ, கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு. வத்த குழம்புங்கிறது எல்லாரும் மாதிரியும் நம்ம தாளித்து ஏற்றுறது கிடையவே கிடையாது. நம்ம கண்ணன் ஏ டு செட் கேட்டரிங்கில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா எல்லாத்தையுமே கரைச்சி தான் ஏற்றுவோம். கரைச்சி ஏற்றும் போது தான் அதோட உப்பு காரம் நமக்கு எல்லாமே தெரியும். எல்லாமே ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி கரைச்சி தான் ஏற்ற போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம இரநூறு கிராம் புளி ஊற வச்சு கரைச்சி எடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம அதை ஆட் பண்ணிடலாம்.
ஃபஸ்ட்டு புளி ஊற்றியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அச்சு வெல்லம். அச்சு வெல்லம் ஐம்பது கிராம். இது வந்து உருண்டை வெல்லம்னு சொல்லுவாங்க, அது போட்டாலும் பரவாயில்ல. ஆனால் ஐம்பது கிராம் மெஷர்மெண்ட்டு. ஒரு நாலு தக்காளி போடுறோம், நல்லா வெட்டினது பார்த்துங்க. கண்டிப்பாக தக்காளி போட்டே ஆகணும். பாதி பேர் சொல்லுவாங்க வத்த குழம்பு தானே ஏன் தக்காளி போடுறீங்கன்னு. இப்படி எதுக்காக தக்காளி போடுறோம்னா, தக்காளி வந்து ஒரு திக்காகும். திக்காகணும்னா புளி தண்ணி லூஸாக இருக்கும். இந்த தக்காளி கரைய கரைய அந்த புளியோட ஸ்டாக் வந்து திக்காகும். அதுக்காக தான் நம்ம தக்காளி போடுறோம். அடுத்து மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன். அடுத்து மிளகாய்த்தூள் ஒரு மூணு டீஸ்பூன். ஒன்று ரெண்டு மூணு. அடுத்து குழம்புத்தூள். இந்த குழம்புத்தூள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வீட்டில் மேக்ஸிமம் அரைச்சி வச்சுருப்பீங்க. இப்போ எங்கள் கேட்டரிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் லாஸ்ட் டேட்டில், அதாவது முப்பது இருபத்தெட்டு அந்த டேட்டில் பார்த்தீங்கன்னா மல்லி, மிளகாய், கடலப்பருப்பு, துவரம்பருப்பு, மிளகு, ஜீரகம், கசகசா, முந்திரி, கருவேப்பிலை இதெல்லாம் வெயிலில் மட்டும் காய வச்சு அரைச்சிக்கிறது. ஃப்ரை பண்ணுறது எதுவுமே கிடையாது. சில பேர் ஹீட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, அது மாதிரி இல்லை. நம்ம இது வந்து எப்போவுமே நம்மள்ட்ட ஸ்டாண்டர்டாக இருக்கும். இது ஒரு நாலு டேபிள் ஸ்பூன். ஒன்று ரெண்டு மூணு நாலு. இந்த குழம்புத்தூளுக்கு என்னென்ன ஜாமான் போடுறோன்னு சொல்லிட்டு டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கொடுக்குற மெஷர்மெண்ட்டு அதை வ பார்த்து நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணி அரைச்சி ஸ்டாக் வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எப்போ வேணாலும் வச்சுக்கலாம். மீன் குழம்பு, வத்த குழம்பு எல்லாத்துக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மல்லித்தூள். இந்த மல்லித்தூள் தான் நம்ம என்ன தான் குழம்புத்தூள் போட்டாலும் மிளகாத்தூள் போட்டாலும் இந்த மல்லித்தூள் தான் அந்த குழம்பு வந்து திக்காக வருது. இப்போ நிறையா பேர் சொல்கிற விஷயமே தான், நாங்கள் வத்த குழம்பு வைக்கிறோம் தண்ணியாக இருக்குது, திக்காக இருக்க மாட்டேங்குது அப்படின்னு. இப்போ நாங்கள் போடுறது வந்து இது வெறும் மல்லி மட்டும்தான். மல்லியை மட்டும் வெயிலில் காய வச்சு அரைச்சி மிஷினில் கொடுத்து பவுடர் அரைச்சிக்கிறது. இந்த மல்லித்தூள் தான் இதோட திக்கனிங் ஏஜெண்ட். நம்ம எவ்வளோ லூஸாக இருந்தாலும் இது பாயிலாக பாயிலாக திக்காகும். புளித்தண்ணி நார்மலாக நீங்கள் ஹீட் பண்ணாலே தண்ணியாக ஆகிடும். அந்த லூஸாகிறத திக் பண்ணுறதுக்காக தான் இந்த மல்லித்தூள். அதுக்காக தான், அதாவது எல்லாத்தையும் ஒரு கோர்வையாக கோர்த்து இழுத்து பிடிச்சிக்கிறதுக்கு தான் இந்த மல்லித்தூள். இது வந்து ஒரு நானூறு கிராம். டீஸ்பூன் கணக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, அவ்வளோதான். இப்போ இதில் எல்லாம் போட்டாச்சு. இதில் கடைசியாக நம்ம போட வேண்டியது உப்பு மட்டும்தான். உப்பு, கருவேப்பிலை. உப்பு பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு இந்த நாலு விரலுக்குள்ளே அடங்குற மாதிரி போட்டிங்கன்னா போதும். பத்தலை அப்படின்னா நம்ம ரெண்டாவது வாட்டி போட்டுக்கலாம். பச்சை கருவேப்பிலை தாளிக்காமல் போடணும். இதை போட்டுட்டு சும்மா ஒரு அரை லிட்ரு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்க வேண்டியதான். கரைச்சிட்டு இதை செப்பரேட்டாக எடுத்து வச்சுக்க வேண்டியதான். இன்னொரு பாத்திரத்தில் நம்ம தாளிப்பு போட போகிறோம். அந்த தாளிப்பு எப்படி போடுறதுன்னு பார்ப்போம் வாங்க. இப்போ இதை தண்ணி ஊற்றி நம்ம கரைச்சிப்போம். இப்போ இதை கரைக்கிறதுக்கு ஒரு அரை லிட்டர் தண்ணி நம்ம ஊற்றுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கரைச்சிட்டோம். கரைச்சிட்டு இப்போ ஒரு வாட்டி உப்பு நம்ம செக் பண்ணணும். நிறையா பேருக்கு இதில் உப்பு பார்க்க தெரியாதும்பாங்க. ஆனால் இதில் பார்க்குற உப்பு தான் கரெக்டாக இருக்கும் கொதிக்கிறதை விட. எல்லாமே கரெக்டாக இருக்குது. கொஞ்சமாக உப்பு பத்தலை. நம்ம தாளியை போட்டு எல்லாம் கொதிக்க விட்டதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இன்னொரு வாட்டி செக் பண்ணிக்கலாம். இப்போ இதை இறக்கி வச்சுட்டு ஒரு தாளி போட்டுக்கலாம். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு இன்னொரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் வச்சுட்டு இதை நம்ம பற்ற வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் ஊற்றிடக்கூடாது. ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் ஊற்றணுன்னா நல்லெண்ணெய் குக் ஆகிடும். குக் ஆகிட்டா அதோட பவர் போயிடும். நான் எப்போவுமே வீடியோவில் சொல்கிறது தான், நெய்யாக இருந்தாலும் சரி, தேங்காய் எண்ணெயாக இருந்தாலும் சரி, நல்லெண்ணெயாக இருந்தாலும் சரி, கடைசியாக நம்ம ஃபைனலாக குழம்போ கிரேவியோ ஒரு உப்புமாவோ ஒரு பொங்கலோ பிரியாணியோ எது செய்கிறா இருந்தாலும் கடைசியாக குக் பண்ணாமல் மேலே ஊற்றுனீங்கன்னா அந்த ஹீட்டில் ஆட்டோமேட்டிக்காக அதுவே மெல்ட் ஆகிடும். அதுதான் நமக்கு ஃப்ளேவர் கொடுக்கும், நல்ல ஹெல்த்தும் கூட. அதனால் ஃபஸ்ட்டு இப்போ கோல்டு வின்னர் ஆயில் ஒரு முந்நூறு எம்எல் நம்ம ஊற்றிப்போம். முக்கியமான விஷயம் நம்ம கேட்ரிங்கில் ரொம்ப பெஸ்ட்டானது இந்த கருவடகத்தில் முக்கியமானது என்னென்னா, சின்ன வெங்காயம், வெந்தயம், பூண்டு, மிளகா, மிளகு, ஜீரகம் எல்லாம் போட்டு விளக்கெண்ணெயில் இடித்து ஊற வைப்பாங்க. ஊற வச்சு அதை உருண்டை பிடிச்சி வெயிலில் காய வைப்பாங்க. காய வச்சு இந்த அடுக்கு பானைன்னு சொல்லுவோம்ல, அதில் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பாங்க. ஏன்னா மழை காலத்தில் தான் மேக்ஸிமம் அப்போல்லாம் பார்த்தோன்னா இந்த புளிக்குழம்பு வத்த குழம்புலாம் அப்போ தான் நம்ம நிறையா செய்வோம். இப்போ வந்து நம்ம கேட்ரிங்கில் நான் சின்ன பிள்ளையாக இருக்கிறதுலேருந்து இந்த கருவடகம் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன் என்னங்க வத்த குழம்புன்னு சொல்கிறீங்க, வெந்தயம் போடலையாம்பிங்க. ஆனால் எல்லாமே இதில் இருக்கும். அதனால தான் நம்ம தனியாக செப்பரேட்டாக போடுறதில்ல. இதை போட்டோன்னே ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். அப்படி சொல்கிறேன், இங்கே நம்ம சமைக்கிறோன்னா அந்த பக்கத்து வீட்டு கேட்கும், அந்த மாதிரி இருக்கும். இது போட்டோன்னே நல்லா வாசனையாகவும் இருக்கும், பட பட படன்னு வெடிஞ்சிரும். இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சோன்னே நல்லா கிண்டி விட்டுருணும். இப்போ போட்டோன்னே நல்ல ஸ்மெல் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு தெரியாது, இங்கே சுற்றி உள்ளவங்களுக்கு தெரியும், வீடியோவில் ஸ்மெல்லு வராது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இடித்து வச்ச முல்ல பூண்டு ஒரு நூற்றம்பது கிராம் இடித்து வச்சுருக்கோம், தனியாக உரித்து வேற வச்சுருக்கோம். இந்த இடித்தது போட்டால் தான் அந்த குழம்புல எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகும். இது வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் இது தனியாக வச்சுக்கணும், அது தனியாக வச்சுக்கணும். இப்போ இதை போட்டுருவோம். இதை போட்டோன்னே ஒரு ஸ்மெல்லு வரும். பாருங்கள், உங்களுக்கு கேமராவில் பார்த்தா தெரியும் எப்படி பொரியுதுன்னு பாருங்கள். நல்லா பூண்டு நல்லா வாசனையாக கம கம கமன்னு எங்கே பார்த்தாலும் போயிடுச்சு. பச்சை கருவேப்பிலை கொஞ்சமாக, அவ்வளோதாங்க. பெரிய வத்த குழம்பு பெரிய ரகசியமெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அவ்வளோதான் மேட்ரு. தாளிச்சாச்சு. இப்போ தூக்கி சின்ன வெங்காயத்தையும் பூண்டையும் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்க போகிறோம். அதுக்கப்புறம் இந்த கரைச்சி வச்சதை தூக்கி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் கொதிக்க வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த சின்ன வெங்காயத்தையும் பூண்டையும் போட்டு வதக்கிடுவோம். முந்நூறு கிராம் அதை போட்டுருவோம். எதுக்காக பூண்டு உரித்து நிறையா போடுறோன்னா, வத்த குழம்புக்கு பூண்டு தான் டேஸ்ட்டு. டேஸ்ட்டுனா அதுவும் பெரிய இந்த சைனா பூண்டு தான் போடணும். சின்ன பூண்டு போட்டிங்கன்னா டேஸ்ட் இருக்காது. இந்த சைனா பூண்டு தான் பார்க்க நல்லா குண்டு குண்டாக அழகாக இருக்கும்.
இப்போ பூண்டு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை ஆகணும். பூண்டோட ஸ்மெல்லு வரணும். அந்த ஸ்மெல்லு வந்தோடனே இந்த ஸ்டேஜ் தான். இந்த ஸ்டேஜில் காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. பூண்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் இருக்கும். ரொம்ப கருப்பாயிடக்கூடாது, லைட்டாக ஆனால் போதும். ஏன்னா பூண்டு வந்து வேகணும். வெந்தால் தான் நம்ம சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம சின்ன வெங்காயத்தை போட்டுடலாம். சின்ன வெங்காயம் முந்நூறு கிராம். வேறு காய்கறியே கிடையாது வத்த குழம்புல. இதை ரெண்டையும் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிடணும். இப்போ வெங்காயமும் பூண்டும் ஈக்குவலாக வதங்கிடுச்சு. அந்த ஸ்டேஜ் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வதங்கினா போதும், ரொம்ப வதக்கிடக்கூடாது. ரொம்ப வதக்கினீங்கன்னா வெங்காயம் வதக்க வதக்க கயலும். கயலும் போது பார்த்தீங்கன்னா அப்புறம் வெங்காயமே உங்களுக்கு தெரியாமல் போயிடும். அதனால் இந்த ஸ்டேஜ் வதங்கினா போதும். இப்போ கரைச்சி வச்சுருந்தோம்ல நம்ம, அதை நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் அப்படியே ஊற்றிட வேண்டியதுதான். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம தூக்கி ஊற்றிட்டோம். தூக்கி ஊற்றிட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷத்துலேருந்து ஒரு முப்பது நிமிஷம் ஸ்லோ ஃபயரில் குக் ஆகணும். ஸ்லோ ஃபயரில் குக் ஆகும்போது அதோட எண்ணெய் எல்லாம் அப்படியே பிரிஞ்சு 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 வரும். அந்த பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ஒரு இருபது நிமிஷம் இதை கொதிக்கிட்டோம். இதுக்கு ஒரு மூடியை போட்டு மூடிடுவோம். இருபது நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸ்லோ ஃபயரில் கொதிக்கணும். நீங்கள் பாட்டு வேகமாக வச்சிடாதீங்க, முக்கியமானது. அப்போ தான் அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும். ஓகேவா? ஒரு இருபது நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். நம்ம சொல்லி ஆல்மோஸ்ட் இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ உள்ளே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த சின்ன வெங்காயம் பூண்டு அதெல்லாம் எப்படி வெந்திருக்கு, எவ்வளோ திக்காக இருக்குது, ஆயிலெலாம் பிரிஞ்சிருக்கா இல்லையா, இதை ரெண்டையுமே பார்ப்போம். அந்த ஆர்வத்தோடு தான் நானும் இருக்கேன். வா, சொன்ன மாதிரியே எல்லாமே பிரிஞ்சிருக்கு. பூண்டெல்லாம் தனித்தனியாக இருக்குது, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த பாருங்க, பூண்டு ஒரு வாட்டி வெந்திருக்கான்னு செக் பண்ணிடுவோம். அப்பா அப்படியே நல்லா சாஃப்டாக இருக்குங்க. விரல வச்சோடனே உள்ளே போயிடுது. நல்லா எல்லாமே பர்ஃபெக்டாக ஆகிடுச்சு. இந்த கேமராவில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அந்த எண்ணெய் தனியாக பிரிஞ்சது, பூண்டு தனியாக வந்தது, சின்ன வெங்காயம் வந்தது. இப்போ கடைசியாக அந்த மணத்தக்காளி வத்தல் நல்லெண்ணெயில் ஊற்றி ஒரு தாளிப்பு தூக்கி ஊற்றிட்டு க்ளோஸ் பண்ணிட்டா வேலை முடிஞ்சது. கல்யாண வீட்டு கமகம வத்த குழம்பு வேலை முடிஞ்சிருச்சு. இதை வச்சு நல்லா ஆற வச்சு நம்ம சாப்பிட்டு பார்த்தா தான் அதோட டேஸ்ட்டு தெரியும். சூடாக சாப்பிட்டா வத்த குழம்பு டேஸ்ட்டு தெரியாது. அதனால் இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஒரு தாளிப்பு போட்டுருவோம். அதெல்லாம் அதுக்கப்புறமா பார்ப்போம். இப்போ ஒரு இரும்பு கடாய், செக்கில் ஆட்டினா நல்லெண்ணெய் ஒரு இரநூறு எம்எல் தாராளமாக நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஒரு இரநூறு கிராம் மணத்தக்காளி வத்தல் வச்சுருக்கோம். இந்த மணத்தக்காளி வத்தல் வந்து இன்னொரு கான்செப்ட் இருக்குது. எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னாடி போட்டு படான்னு எடுத்து போட்டக்கூடாது, அது நல்லா இருக்காது. எண்ணெயில் வெடிக்கணும்.
இது வெடிக்கும் போது தான் நம்ம தூக்கி ஊற்றணும், அதுதான் நல்லாயிருக்கும். பார்க்கும்போது வத்த குழம்புல மணி மணி மணியாக நிற்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. இப்போ ஆயில் ஊற்றிருக்கோம், ஆயில் சூடாகட்டும் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா சட்டி நல்லா சூடாகி ஆயில் நல்லா இது மாதிரி புகை வரணும். புகை வந்ததுக்கப்புறம் தான் மணத்தக்காளி வத்தல் நம்ம போடணும். ஒரு இரநூறு கிராம் போட்டோன்னே பொரியும் நல்லா. கேட்குதா சவுண்டு உங்களுக்கு? வெடிக்கிற சவுண்டு கேட்கும். வெடிக்கணும், வெடித்தாதான் அதில் உள்ள காரம் போகும். நல்லா வெடித்ததுக்கப்புறம் அந்த எண்ணெயோடு சேர்ந்து நம்ம அந்த வத்த குழம்புல ஊற்றிட வேண்டியது. ஊற்றும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக ஊற்றணும், ஏன்னா சுட்ட ஆயில் அது சு கொதிச்ச வத்த குழம்பு மேலே தெளிக்கும், அதனால் கேர்ஃபுல்லாக ஊற்றணும். இப்போ பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி வத்தலை கொட்டிட்டோம். இந்த குழம்பு அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணில் ஒத்திக்கலாம். அப்படியே பாருங்கள் கேமராவில் நீங்களே, இந்த சின்ன வெங்காயம் பூண்டு அப்படியே மிதக்குது பாருங்கள் நல்லெண்ணெய். இப்படி நம்ம நல்லெண்ணெய் ஊற்றினா தான் இந்த நல்லெண்ணெய் ஸ்மெல்லு நமக்கு நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டே நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸ்மெல் இருக்காது நமக்கு. இதுதான் நல்லாயிருக்கும். இதை கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக் எல்லாருமே சொல்லுங்கள். கொஞ்சம் நேரம் இதை ஆறட்டும், நம்ம எப்படி இருக்குன்னு செக் பண்ணிடலாம். அடடடடடடா, இந்த பாருங்கள், இந்த பூண்டெல்லாம் எவ்வளோ முழுசாக இருக்குது பாருங்கள். நல்லா முழுசாக இருக்குது, அப்படியே நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இந்த பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதான் மலக்கு. பேசும்போதே இந்த இடமெல்லாம் புளிக்குது எனக்கு, அப்படியே வாய் ஊறுதுன்னு சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி இருக்குது. வார்த்தையே இல்லைங்க, அல்டிமேட். இதெல்லாம் நானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் சமைச்சு இது எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லார் வீட்லேயும் நான் சொன்ன மெஷர்மெண்ட்டை யூஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், அல்டிமேட். வாய்ப்பில்லை ராஜா, Kannan A to Z கேட்டரிங்கில் வத்த குழம்புக்கு வாய்ப்பு இல்லை. அதே தான் கண்டிப்பாக ட்ரை பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் பாய். வணக்கம், என்னோட பேர் கண்ணன். நம்ம Kannan A to Z catering சொல்லிட்டு ஒரு இருபது வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க நம்மளோட வீடியோஸு. மறுபடியும் அதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்க எப்படி இருக்குன்னு. நம்ம ஒரு இருபது வருஷமாக இந்த ஃபீல்டுலேயே அப்படியே ஊறி போயிட்டோம். எப்படி சொல்கிறது, சின்ன பிள்ளையிலேருந்தே இதிலேயே இருந்து வளைவு சுழிவு அப்படியெல்லாம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியெல்லாம் இருந்து நம்ம இந்த ஃபீல்டில் ஒரு இருபது வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். வெஜ்ஜு நான்வெஜ்ஜு ரெண்டுமே நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நார்மலாக ஒரு நூறு பேர்லேருந்து ஒரு ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் வரைக்கும் நம்ம பெரிய பெரிய ஈவெண்ட்லாம் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்னை கான்டாக்ட் பண்ண வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா Kannan A to Z catering, Darasuram, Kumbakonam. என்னோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா seven nine zero four nine three two six eight three. இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா nine eight four three six zero eight three four one.